அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும். வெறும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மை இடங்களிலே அண்ணா திமுக வென்று, அண்ணா திமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம் தெரிவித்து விட்டது. இன்னும் இந்த முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இன்னும் சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கவில்லை. இதை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் உண்மையிலேயே நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படி என்ற எண்ணம் உங்கள் மனதிலே இருந்தால் உடனடியாக யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்ட அந்த மூன்று பேர் கொண்ட டிஜிபி பட்டியலில் ஒருவரை சட்ட ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது ஒரு கார்பரேட் கம்பெனி, அது கட்சி அல்ல. கட்சி அது கட்சி என்றால் அண்ணா திமுக தான் கட்சி. இங்கே மேடையில வீற்றிருக்கின்றார்கள், என் முன் அமர்ந்திருக்கின்றீர்கள். இதில் யார் உழைத்தாலும், யார் கட்சிக்கு விசுவாசமா இருந்தாலும், சிறப்பாக கட்சி பணி ஆற்றினால், மக்களிடத்திலே செல்வாக்கப்பட்டால் யாராக இருந்தாலும் அங்கே இருந்து இங்கே வந்து அமரலாம். திமுக முடியுமா? நான் நம்முடைய மாவட்ட மண்ணின் மனிதனாக இருக்கின்றேன். இந்த மாவட்டத்துடைய மண்ணிலே பிறந்தேன், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். உங்களால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது, முதலமைச்சர் என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது. உங்களால் எனக்கு இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் என்ற உயர்ந்த பதவி கிடைத்திருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம், அம்மா கட்டிக்காத்த இயக்கம், அப்படி வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்திற்கு ஒரு பொதுச் செயலாளர் என்ற ஒரு அடையாளத்தை இங்கே இருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள், மேடையில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற நிர்வாகி தொண்டர்கள் அந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். இது திமுக முடியுமா? திரு கருணாநிதி அவர்கள் திமுக தலைவர், அதுக்கு பிறகு ஸ்டாலின் திமுக தலைவர், அதுக்கு பிறகு உதயநிதி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு பிறகும் இன்பநிதி வருவதற்கு ஆரம்பிக்கப்பட்டு விட்டார். எவ்வளவு வெட்கக்கேடானது! ஒரு குடும்ப ஆட்சி தொடர வேண்டுமா? வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே குடும்ப ஆட்சிக்கும் வாரிசு அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல். நிறைவேற்றி காட்டுவீர்களா?
சிந்திச்சு பாருங்க. திமுகவில் திரு உதயநிதி விட்டுட்ட வேற ஆளே இல்லையா? அவர்தான் துணை முதலமைச்சர். திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த கட்சிக்கு எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருப்பார், அந்த கட்சிக்கு எத்தனை ஆண்டு காலம் உழைத்திருப்பார், சிந்திச்சு பாருங்க. இதே அவருடைய கட்சியிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே அதிக நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். அவர் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறக்காத காரணத்தினாலே நீண்ட நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அடிக்கடி திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுவார், எமர்ஜென்சி மிசா சட்டம், அதிலே நாங்கள் பட்ட துன்பம் ஏராளம் என்று சொல்வார். அதிலேயும் திரு துரைமுருகன் அவர்களும் பங்கு பெற்றார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அங்கே துணை முதலமைச்சர் கிடையாது. ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம். நான் ஒரு கிளை செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி பிறகு படிப்படியாக உயர்ந்து பொதுச் செயலாளராக உருவாகியிருக்கின்றேன். இது அண்ணா திமுக. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பிறகு உங்களால் முதலமைச்சர் என்ற ஒரு அடையாளத்தை கொடுத்தீர்கள். இது அண்ணா திமுக. திமுக அப்படி வர முடியுமா? திரு ஸ்டாலின் திமுக தலைவர், உதயநிதி இளைஞரணி திமுக இளைஞரணி தலைவர், திரு கனிமொழி துணை பொதுச் செயலாளர். அதே போல தமிழகத்தில் வெற்றி பெற்றாலும் திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்ததுதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார்கள். டெல்லியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திருமதி கனிமொழி அவர்கள்தான் கூட்டுக்குழுவுக்கு தலைவராக இருக்கின்றார். ஆக குடும்பம்தான் திமுக கட்சி, கட்சி தான் திமுக அப்படி என்ற நிலை அடு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மாற்றுவீர்கள், மாற்றுவீர்களா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லை என்று கூப் கூப்பாடு போடுகிறார். எப்படி நிதி இருக்கும்? இன்றைக்கு ஏழைகள் நிறைந்த மாநிலம், இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பதற்கு நிதி கிடையாது. கார் பந்தயம் நடத்துவதற்கு நிதி இருக்குது. கார் பந்தயம் நமக்கு யாராவது கேட்டாங்களா? ஏங்க கார் பந்தயம் முக்கியமா? வாழ்வதற்கே போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சென்னை மாநகரத்துடைய மத்திய பகுதியிலே கார் பந்தயம் நடத்துகிறார் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். பிறகு எழுதாத பேனாவை எழுதாத பேனாவை நடுக்கடலில் வைப்பதற்கு அரசாங்க பணம் எண்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்கின்றார்கள். எழுதாத பேனாவை எங்க வச்சா என்ன? எழுதுற பேனாவை நம்முடைய மாணவர்களுக்கு கொடுக்கல. எழுதுற பேனாவை மாணவர்களுக்கு கொடுங்க, அரசு பள்ளியை படிக்கிற மாணவர்களுக்கு கொடுங்க, பாராட்டுவாங்க.
சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு அரசாங்க பணத்தை எப்படியெல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்கின்றார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொருடைய உழைப்பிலும் வரி மூலமாக அரசாங்கத்துக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பணத்தை எப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் ஊதாரி செலவை செய்து கொண்டிருக்கிறது. அண்மையிலே எனக்கு கிடைத்த தகவல், சுயநிதி குழு அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு ஆய்வு செய்வதற்காக நாற்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாசம் அந்த பணத்தை ஆட்டை போடுவதற்கு, அதை கொள்ளையடிப்பதற்கு நாற்பத்தி நாலு கோடி இன்றைக்கு இந்த சுயநிதி குழுவை ஆய்வு செய்வதற்காக போட்டிருக்காங்க. நீங்க ஆய்வு செய்யணும்னா ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆய்வு செஞ்சிருந்தா பரவாயில்ல, ஆனா தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதம் தான் இருக்குது. இப்பொழுது அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க. இந்த நிதியை இவர்கள் சுருட்டுவதற்காகத்தான் இந்த ஆய்வு என்ற போர்வையிலே இன்றைக்கு இந்த நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. எல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தோண்டி எடுத்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைக்கு ஸ்டாலின் பேசுகிறார், அதிமுகவிலே கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை என்று. திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்திருங்கள், அதிமுக எப்படி கூட்டணி அமையும் என்பதை பொறுத்திருங்கள். என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிராமத்தில் இருந்து வந்தவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும். பெரும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மை இடங்களிலே அண்ணா திமுக வென்று, அண்ணா திமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்றைய தினம் பத்திரிகையில பார்க்கிறேன், எண்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை முதலமைச்சர் சொல்லுகிறார். திமுக நிர்வாகிகள் குறிப்பிட்டு பத்திரிகையிலே வந்த செய்தி நிறைவேற்றிருக்கீங்களா?